இப்போ ஏதோ கோயிலுக்குள்ளே போனாராம், அவர் வந்து தள்ளி ஒரு 10 அடி நில்லுங்க, அது என்ன ஏதோ ஒரு மண்டபம் சொல்கிறாங்க, கருவறைக்கு முன்னால் இருக்கிற ஒரு சின்ன ஸ்பேஸ், அது அப்படி தான் நம்ம எடுத்து போதேன். அதுக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிடுன்ட்டாங்க. முதல்ல அந்த ஜீயரு அந்த கருவறைக்குள்ளே போக முடியாது,
இளையராஜா உள்ள போகக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயமா இருக்கா? பிறப்பு தான் இங்கே ஒரு காரணமா இருக்கா?
யாருமே போகக்கூடாது சார், யாருமே போகக்கூடாது.
இல்லை யாருமே போகக்கூடாதுன்னு இருக்கா? இந்த பிறப்பின் அடிப்படையில் போகக்கூடாது அப்படிங்கிறத ஒரு நிர்ணயிக்கப்பட்டிருக்கா?
பிறப்பின் அடிப்படையில் போகக்கூடாதுன்னா உள்ளே போகக்கூடாதுல்ல.
அந்த விஷயத்துக்கு கேட்காதவங்க இந்த விஷயத்துக்காக கேட்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணங்களை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கா?
இதை இன்னைக்கு இதை கேட்குறேன்னா இதில் ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
என்ன உள்நோக்கம்?
இப்போ என்னமோ போகிறவன் எல்லாம் கருவூர் உள்ள போன மாதிரியும் கரெக்டாக இளையராஜாக்காக இளையராஜா நீ போ நீ போ. உண்மையிலே பல இடங்கள் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, அதை பற்றி பேசுங்க. அதை விட்டுட்டு அப்படின்னா உங்களுக்கு திடீர்னு இளையராஜா மேலே பாசம் பொங்குது, அந்த கோயிலில் தான் இப்போ தீண்டாமல் இருந்தது அப்படி மாதிரி கொதிக்கிறீங்க. பல ஊர்களில் சாமி போக முடியல, செத்தா பணத்தை கொண்டு போக முடியல. அப்பெல்லாம் எங்கடா வச்சிருந்தீங்க? செத்தா பணத்தை கொண்டு போய் சிக்கல் தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லையா? இளையராஜாக்காக கொதிக்கிறவர்கள் அந்த மாதிரி சம்பவத்தில் எங்கே போகிறாங்க இவங்க?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் Airport Moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். இரண்டு விஷயங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய பேசும்பொருளாக மாறியிருக்கு. ஒன்று, இளையராஜா அவர்களுடைய அந்த கோயிலுக்குள்ளே அனுமதிக்கப்படாது. ரெண்டாவது விஷயம், மாதா அர்ஜுனாவுடைய நீக்கம். முதல்ல கேட்க வருது, இசைஞானி இளையராஜா இன்றைக்கு ஒரு மாநிலங்களவையினுடைய உறுப்பினராகவும் இருக்கிறாரு. அவர் ஒரு கோயிலுக்குள்ளே போகிறாரு, அதை வந்து அனுமதிக்கப்படலை ஸ்ரீவில்லிபுத்தூரில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் பெரும் பேசு பொருளாக மாறுது. இன்னமும் கோயிலுக்குள்ளே ஒரு இசைஞானியாக ஒரு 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 துறவரக்கூடிய ஒரு ஞானியாக இருந்தாலும் இன்னும் கோயிலுக்குள்ளே அனுமதிக்கப்படாத எப்படி பார்க்கறது?
நல்ல வேளை பொது சமூகம் வந்து அவரை இசைஞானின்னு ஒத்துக்கிறீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். இன்றைக்கு இளையராஜாவை மூச்சுக்கு மூச்சு இசைஞானின்னு சொல்கிறவங்க தபாலா எடுத்து அடித்தவங்கெல்லாம் இசைஞானி ஆகிட முடியாது. நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இன்னமும் எங்கன்னா மோளாட்சின்னு கிடந்திருப்பீங்க. காசு இல்லாத போது வந்து நீங்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசுனீங்க. இன்றைக்கி காசு வந்துட்டால் உங்களுக்கு பெரிய சாதி நினப்பா, நீ கீழ் சாதி கீழ் சாதி தான்டா அப்படின்னு ஒரு பொது மேடையில் ஒரு பெரிய மனுஷன் சாதி ஒழிப்புக்கு நாங்கள் தான் அத்தாரிட்டி, அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சதே நாங்கள் தான். இப்போ முன்னெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, கிண்டியில் கொக்கோ கோலா கம்பெனி இருக்கும்போது ஃப்ளைட்டில் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க சூட்கேஸில் அந்த கெமிக்கல் அந்த காம்பவுண்டை வந்து அப்படியே ரகசியமாக கலந்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த பேட்டனுக்கு சொந்தக்காரங்க அவங்க தான், அந்த பேட்டன் வெளியே தெரியக்கூடாது அப்படி காப்பாற்றி வச்சுருப்பாங்க. பேட்டன் ரைட் அவங்க கூட தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே. அது மாதிரி சாதி ஒழிப்பு பேட்டன் ரைட் முதல்ல பெரியார்கிட்ட இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்கு சப் ஏஜென்ட்டுங்கள்லாம் கொடுத்ததா சொல்லுவாங்க. அவரோட பேரை இந்த மாதிரி ஏதோ சாதி ஒழிப்பு கர்மாந்திரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சி தான் அது. அந்த பேரணியை தொடங்க இருக்கிறது. ஈரோட்டில் பேசுகிறாரு. சமூக நீதி காவலர் அப்புறம் என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க, தமிழின தலைவர், தமிழின காவலர், ஆசிரியர் ஐயா உட்காந்துங்கிறாரு அந்த மேடையில். அப்போ இந்த மாதிரி மிகவும் தரக்குறைவான விஷயத்தில் விமர்சனம் பண்ணார். நான் வந்து இளையராஜா விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்லாம் சொல்லவே இல்லை. ஒரு தராதரம் இருக்குல்ல, ஒரு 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 நாகரிகம் இருக்குல்ல. எடுத்து அடித்தவன்லாம் வந்து இசைஞானி ஆகிடுவானா அப்படின்னு கேட்டபோது இந்த பொது சமூகம் கொதிக்கலையே, எல்லாரும் கம்முன்னு தானே இருந்தீங்க, நான் மட்டும் தானே புகார் கொடுத்தேன்.
ம்.
சொல்லப்போனால் எங்கள் சமூகத்துக்காக இருக்கிற ஒரு பெரிய கட்சி கூட இளையராஜாவது ஆகுது அப்படின்னு அன்றைக்கி வந்து எக்ஸ் வலைதளத்தில் அதை ட்ரெண்ட் பண்ணாங்க. இளையராஜாவுக்கு எதிராக பல பேர் பேசுனாங்க.
இல்லை, விடுதலை சிறுத்தைகள் பண்ணாங்களா?
ஆமாம். அப்புறம் இளையராஜாவை கண்டித்து அவர் வந்து ஆர்எஸ்எஸ்காராக மாறிட்டார், அவர் வந்து சங்கி அப்போல்லாம் நேரடியாக பேசுனாங்க. இளையராஜாவை பார்த்து அவரோட பிறந்த நாளுக்கோ இல்லை வேற ஒரு அக்கேஷனில் போய் பார்க்குற போது அவர் சங்கின்னு தெரியல. அதுக்கப்புறம் சங்கிங்கன்னாங்க. ஏன்னா அப்போ வந்து அந்த மோடியும் அம்பேத்கருன்ற ஒரு புக்கு ஒன்று ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதில் முகவுரை எழுதினார். அதில் அவர் என்ன சொன்னார், அம்பேத்கர் சில திட்டங்களை கனவு கண்டார், அந்த திட்டங்களை இன்றைக்கி மோடி நிறைவேற்றிருக்கிறார். அம்பேத்கர் இருந்தால் மோடியை பாராட்டியிருப்பார். வாழும் அம்பேத்கர் கலைஞர் அவர்கள் அம்பேத்கர் சுடர் விருது, அப்புறம் அடுத்து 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 சுடர் விருதெல்லாம் கொடுத்தோம். உங்களை வாழும் அம்பேத்கராக பார்க்கிறோம் அப்படின்னு பேசிய போதெல்லாம் இங்கே பெரும் சர்ச்சை வரல. அம்பேத்கர் பாராட்டியிருப்பார்னு ஒரு வார்த்தை சொன்னார். அது வந்து அவருடைய சொந்த வார்த்தையா, அதில் அந்த முன்னுரையில் எழுதியது அவரோட சொந்த உரையா, இல்லை மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்தாங்களா, இல்லை அவர் தம்பி எழுதி கொடுத்தாரா, இல்லை யாரோ எழுதிட்டு இளையராஜா பேரை போட்டுக்கினாங்களா, எதாக இருந்தாலும் மோடி தான் இன்றைக்கு வாழும் அம்பேத்கர்னு சொல்லலை. அம்பேத்கர் இருந்தால் பாராட்டியிருப்பார். அந்த கருத்தை ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் சொல்லக்கூடாதா? அதுக்கு அவ்வளோ பெரிய விமர்சனம் வந்தது. பொது மேடையில் பேசினாங்க, அப்புறம் கொடுத்தாங்க போனாங்க. அப்புறம் நான் வந்து எஸ்சி ஆணையத்தில் புகார் கொடுத்தேன், விசாரணை நடந்தது. அப்போல்லாம் யாரும் பரிந்து பேசலை.
ம்.
இப்போ ஏதோ கோயிலுக்குள்ளே போனாராம், அவர் வந்து தள்ளி ஒரு 10 அடி நில்லுங்க, அது என்ன ஏதோ ஒரு மண்டபம் சொல்கிறாங்க, அந்த கருவறைக்கு முன்னால் இருக்கிற ஒரு சின்ன ஸ்பேஸ், அது அப்படி தான் நம்ம எடுத்து போதேன்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிடுன்ட்டாங்க. முதல்ல அந்த ஜீயரு அந்த கருவறைக்குள்ளே போக முடியாது, அதை நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ நம்ம கூட கோயிலுக்கு போகிறோம். இப்போ நம்ம இங்கே ஏதாவது ஒரு கபாலீஸ்வரர் கோயில், ஏதோ ஒரு கோயில் சொல்லுங்களேன், போகிறோம். ரெண்டு பக்கம் கம்பி கட்டிருக்கோம், கம்பி அந்த இது மாதிரி போட்டிருக்கோம் கிரில்ல. அங்கே நின்று எல்லோரும் சாமி கும்பிட்றோம். அப்புறம் சில கோயில்களை பார்த்தீங்கன்னா சாமியாக எடுத்து திருநீரை விட்டுறான். ஏய் நீ என்ன இல்லையா விட்டுக்கோ, ஏய் நீ என்னாலே எஸ்சியா நீயே விட மாட்டேன் அடுத்து வா அப்படிலாம் இல்லை பல இடங்களில். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகிறோம், எல்லோரும் தான் ஒன்று ஒன்றா போய் கும்பிட்றாங்க. சில கிராமத்து கோயில்களில் ஒரு சாதி ஆதிக்கம் இருக்குது. ஏன்னா இவன் என்ன சாதி என்ன சாதின்னு அந்த லோக்கலில் தெரியுன்றதாலே இது எங்கள் கோயில் உங்கள் கோயில், அந்த பிரச்சனை பல இடத்துல நடக்குது, சண்டை நடக்குது, பல இடத்துல கோயிலெலாம் பூட்டுறாங்க.
ஒரு இளையராஜாவை இன்றைக்கி இன்சல்ட் பண்ணிட்டாங்களாம், PCR கொடுக்கணுமா? ஏன்னா பல இடங்களில் எஸ்சிக்கள் உள்ளே போக முடியல. அப்போல்லாம் இவங்கெல்லாம் என்ன வாயில் என்ன எதனா கட்டிக்கிட்டு எதனா இருக்குதா அப்படின்னு பேச மாட்டாங்களா
இல்லை, இளையராஜா ஒரு முக்கியமான ஒரு நபர், அனைத்து மக்களால் ஏற்றுக்கொண்ட ஒரு இசைஞானி, ஏற்றுக்கொண்ட ஒருத்தவர்.
சார்? அதுதான் நான் சொல்கிறேன் சார். அந்த ஜீயரே அந்த கருவறைக்குள்ளே போக முடியாது சார். இப்போ கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு ஐயர் போகிறாரு பூணூலோட, உள்ளே இருக்க ஐயர் மாதிரி இவரும் பூணூலோட சட்டை கட்டை இல்லாமல் அந்த பஞ்ச கஷ்டமாக அதெல்லாம் கட்டிக்கின்னு போகிறாருன்னா நேராக அரசியல் திருடோ கருவறைக்குள்ளே போயிடுவாரா? சொல்லுங்கள், போயிடுவாரா? போக முடியுமா?
இல்லை, போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு போகிறதுக்கான உரிமை வேணும்ல.
இப்போ உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, கேமராமேனுக்கு ஒரு ரூம் இருக்கும், எடிட்டருக்கு ஒரு ரூம் இருக்கும், எம்டிக்கு ஒரு ரூம் இருக்கும். அவங்கவுங்களும் எங்கே வெளியே அங்கே தானே இருப்பீங்க.
இல்லை, அந்த நிர்வாக ரீதியா அப்படின்னு இளையராஜா உள்ளே போகக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயமா இருக்கா? பிறப்பு தான் இங்கே ஒரு காரணமாக இருக்கா?
யாருமே போகக்கூடாது சார், யாருமே போகக்கூடாது.
இல்லை, யாருமே போகக்கூடாதுன்னு இருக்கா? இந்த பிறப்பின் அடிப்படையில் போகக்கூடாது அப்படிங்கிறத ஒரு நிர்ணயிக்கப்பட்டிருக்கா?
பிறப்பின் அடிப்படையில் போகக்கூடாதுன்னா உள்ளே போகக்கூடாதுல்ல, அப்படி தான் நீங்கள் சொல்ல வரீங்க.
ம்.
சனாதனம் எஸ்சிக்களை தள்ளி வைத்தது, அப்புறம் அந்த எஸ்சி எப்படி முக்கா வரைக்கும் விட்டது. இப்போ நீங்கள் மசூதி இருக்குது, அது யார் அஸ்ரத்தா பார்த்துருக்கீங்களா? அவர் எங்கே இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியல.
ம். ம்.
அவர் அந்த பக்கம் இருப்பார். இப்படி ஒன்று இருக்கும், அதில் வச்சுக்கின்னு ஏதாவது வாசகத்தை படிப்பார். அந்த ஓதுறதெல்லாம் அவர் தான், அந்த மைக்கில் வருது அந்த வாய்ஸ்லாம் அவர் தான்.
ம்.
போகிறோம் எத்தனை பேராக இருந்தாலும் இந்த பக்கம் வரிசையில் நின்று முட்டையை போட்டு குனிஞ்சு குனிஞ்சு எழுந்துட்டு வந்துடணும்.
பயிற்சி இருந்தால் அவங்களும் அந்த இடத்துக்கு போயிடலாம்.
எங்க அதற்குன்னு அதுக்கு போகணும்.
பயிற்சி இருக்குமோ அவங்களும் அந்த இடத்துக்கு போயிடலாம்.
நானும் தான் ஒரு நாளைக்கு போயிடுறேன், நான் அந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சுருக்கிறேன், எனக்கு 2 நாள் லீவு, ஒரு 2 நாள் நான் அங்கே போய் உட்காந்துக்கிறேன்.
ம். ம்.
இல்லை இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே நான் லீவ் வீட்டுக்கு தான் போகிறேன், கொஞ்ச நேரம் நான் உங்கள் இடத்துல போய் உட்காந்துக்கிறேன்.
ம்.
It possible?
பயிற்சி இருந்தால் பண்ணலாம். அதில் பிறப்பின் அடிப்படையிலையோ அந்த மாதிரிலாம் கிடையாது.
இல்லை பயிற்சியெல்லாம் இல்லை. அப்போ இப்போ தான் அனைவரும் அரசியாராங்களா சட்டம் போட்டோம்ல, பயிற்சி இருந்தால் பண்ணலாம்ல, சந்தோஷம் தானே, அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம். ம். இல்லை, இப்போ இளையராஜா தடுத்து நிறுத்தப்பட்டதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு தான் கேட்குறேன்.
நீங்கள் இளையராஜான்ற ஒரு ஆளை விடுங்க, அந்த மாதிரி அஸ்ரத் இடத்துல போய் ஒருத்தர் முண்டுமா? சரி, சர்ச்சுக்கு போகிறீங்க, இந்த பக்கம்லாம் சேர் போட்டிருக்கோம், அந்த பக்கம் ஒரு 4-5 பேர் நிற்பாங்க, இடையில ஒரு டேபிள் மாதிரி இருக்கும், அது பலிபீடம்ன்றாங்க. இங்கே போகிறவர், சாமி 2 நாள் லீவு, நான் அங்கே வந்துடுறேனே.
ம்.
சொல்லப்போனால் உன்னை விட நான் பைபிள் வாசகம் நல்லா படிப்பேன், பாட்டெல்லாம் ராகமாக பாடுவேன், நான் போய் அங்கே பாட்டுமா?
<laughs>
முடியுமா? முடியுமா சார்?
ம். முடியாதா?
முடியாதில்லை. நான் சத்தமாக தான் சொல்லுங்களேன்,
ம். சரி, முடியாதா?
முடியாதில்லை.
ஆ.
அப்போ அதுக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சுருக்காங்க.
ஆ.
அது தப்பாக சரியானதுக்குள்ள நான் போகல.
ம்.
இளையராஜாவை தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்க, இளையராஜா அசிங்கப்படுத்தப்பட்ட போது, அவரை கண்ணாமண்ணான்னு பேசின போது நீங்கள்லாம் என்ன பண்ணியிருந்தீங்கன்னு ஒரு நியாயமான கேள்வி இப்போ வைக்கிறோம்ல.
ம். இல்லை, அப்போது கேட்காதவங்க இப்பயும் கேட்குறாங்கன்னா இதில் இப்படி ஒரு பார்வையோட பார்க்க வேண்டியது இருக்கா?
இதில் என்ன பார்வை?
இல்லை, அந்த விஷயத்துக்கு கேட்காதவங்க இந்த விஷயத்துக்காக கேட்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணங்களை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கா?
இதை இன்னைக்கு இதை கேட்குறேன்னா இதில் ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
என்ன உள்நோக்கம்?
வேறு ஏதோ பிரச்சனையை மடைமாற்றுறதுக்கு இன்றைக்கி பேசுகிறான்றேன். உண்மையிலே உங்களுக்கு வந்து ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து ஒருத்தன் இன்சல்ட் பண்ணப்பட்டால் PCR case போடணும்னு உண்மையிலே நீங்களாம் நினைக்கிறீங்களா?
இல்லை, என்னன்னா, இல்லை நீங்கள் சொல்ல வர்றது எனக்கு புரிஞ்சிக்க முடியுதுன்னா, இப்போது ilayaraja அப்படிங்கிறவங்க தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டவங்க, இந்திய அளவில் அறியப்பட்டவங்க, ஒரு மாநிலங்களவையினுடைய ஒரு முக்கியமான கௌரவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது அவருக்கே இந்த மாதிரி ஒன்று நடக்கும்போது வெளியே அது உங்களுக்கு பேசும்போதெல்லாம் மாறுறது தானே.
இல்லை பொது சமூகம் நினைக்குதா? ஆ சரி. ம் நீங்கள்
இதை வந்து திசை மாற்ற, இது வந்து ஒரு மடைமாற்றம் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கா?
பல விஷயங்களுக்காக இது மடைமாற்றமாக தான் சார் இருக்கும். நீங்கள் நம்ம நங்கநல்லூரில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயில் பேர் எனக்கு தெரியல, இந்திரா காந்தி தான் நினைக்கிறேன்.
ம்
பிரைம் மினிஸ்டராக இருக்கிறப்போ ராஜீவ்காந்தி வந்தார்னு கோயிலை திறக்கல சார், அந்த டைம் அந்த பிரகாரத்தை மூட்டோம் அப்படின்னு ராஜீவ்காந்தி திரும்பி போனார். இதுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க? சில கோயில்களில் வந்து சட்டை இல்லாமல் தான் உள்ளே போகணும், அதுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க? இது மிகப்பெரிய ஹியூமன் ரைட்ஸ் வைலேஷன்.
ம்
சர்ச்சில் பார் சட்டையோட போகிறான், மசூதியில் பார் சட்டையோட போகிறான், பேசுங்களேன் பார்ப்போம். டிஸ்கிரிமினேஷன் தானே.
ம்
இப்போ ஒரு எஸ்சின்றதால ஒரு டிஸ்கிரிமினேஷன் பண்ணிட்டாங்க ilayaraja. இப்போ எல்லோரும் அங்கன்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்டு உள்ளே விட்டாங்களா? ilayaraja மாதிரி நேற்று எத்தனையோ பட்டியல் சமூக மக்கள் அந்த கோயிலில் சாமி கும்பிட்டுருக்கலாம்ல.
ம் ம்
அப்போது பல இடங்களில் இது பொதுவாக தானே இருக்குது. நான் டிஸ்கிரிமினேஷனே இல்லைன்னா சொல்ல வரல. அது ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு தூரம் போகலாம்.
ம்
விமான நிலையத்தில் போகிறோம், செண்டா பண்ண போகிறாங்க, சிலப்போ உள்ளே விடுவாங்க. இந்த மாதிரி குடியரசு தினம், சுதந்திரம், செக்யூரிட்டி த்ரெட் இருக்கிற போது விசிட்டர்ஸை உள்ளே விட மாட்டாங்க. சரி, உள்ளே விட்றாங்க விசிட்டரை, அவர் செக்யூரிட்டி செக் வரைக்கும் உள்ளே போயிட முடியுமா?
ம்
அது அதுக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது.
ம்
அந்த மாதிரி இதை எடுத்துன்னு போக வேண்டியது தான். இப்போ என்னமோ போகிறவன் எல்லாம் கருவூர் உள்ளே போன மாதிரியும் கரெக்டாக ilayarajaக்காக ilayaraja நீ போ நீ போ இருக்கு.
ம் ம்
உண்மையிலே பல இடங்கள் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, அதை பற்றி பேசுங்க. அதை விட்டுட்டு அப்படின்னா உங்களுக்கு திடீர்னு ilayaraja மேலே பாசம் பொங்குது. நாங்கள் பார்த்துக்குறோம், அதை எங்கால் தானே
ம். இல்லை, ilayaraja மீது அப்படி என்னதான் அவருடைய கொள்கையில் உடன்பாடு இல்லைனாலும் அவருக்கு ரசிகராக இருக்கிற ஒரு பெரும் பட்டாளம் இருக்க தானே செய்யுது.
நாங்கள் பார்த்துக்கிறோன்றேன். அப்படி பெரும்பான்மையான ரசிகர் பட்டாலும் அவர் பல தடவை இது ilayarajaவுக்கு இது முதல் இன்சல்ட் இல்லை, இல்லை முதல் முதலாக அவர் வந்து அசிங்கப்படுத்தப்பட்டார் அப்படின்ற செய்தியெல்லாம் இல்லை.
ம்.
அப்போல்லாம் ஒன்றுமே சத்தத்தை காணாமப்பா உங்களுக்கு.
இல்லைங்க, திரௌபதி முர்மு இந்த மாதிரி புறக்கணிக்கப்பட்ட போய் இங்கே தமிழ்நாட்டில் இதை பற்றி பேச தான் செஞ்சாங்க. நீங்கள் மறுபடியும் இவங்களுக்கு பேசவே இல்லை, இவங்களுக்கு மட்டும் ஏதோ புது கரிசனமாக பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே.
ஆமாம், நான் ஒரு பாயிண்டில் நிற்கிறேன். எனக்கு அதுக்கு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ilayaraja இன்னைக்கு வந்து களங்கப்படுத்தப்பட்டார், அசிங்கப்படுத்தப்பட்டார், பிசிஆர் போடணும்னு நிற்கிறீங்க. இப்போ எங்கள் மக்களுக்கு எதிராக ஏதாவது நடந்தால் பிசிஆர் போடணும்னு இந்த பொதுச்சமூகம் ஒத்துக்குதா?
போட்டுட்டு தானே இருக்கிறாங்க.
போடுறான் போடல அது வேற, எல்லாரும் ஒத்துக்கிறீங்களான்னு கேட்குறேன் சார்.
ம். இல்லை, ஒத்துக்கிறாங்க, ஒத்துக்கல தாண்டி சட்டப்படி அதானே சார்.
சட்டை விடுங்க சார், நடைமுறை பேசுங்க சார்.
ஆ.
அந்த மாதிரி எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? அப்போ மட்டும் நொட்டுறீங்க.
ம்.
பிசிஆர் எடுறான், பிசிஆர் வச்சு தானே இவனுங்க ஆடுறானோ. பிசிஆர்
இல்லை, அது ஒரு சில பேர் சொல்லக்கூடிய இயக்கங்கள் சொல்கிறது தானேங்க, ஒரு சில கட்சிகள் பேசுறது தான் சார்.
சார் பெரும்பான்மையாக பேசுது சார் இது. ஒரு சிலர் கூட வெளிப்படையாக பேசாமல் சரி பேசினா ஒரு மாதிரியாக போயிடும்பா அப்படின்னு கூட பேசலாம்.
ம்.
பொது சமூகத்தின் புத்தி அதானே.
இல்லை, இப்போ இன்னைக்கு ilayarajaக்காக பேசக்கூடியவர்களில் பெரும்பாலுமே பிசிஆரை சரி ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தானே.
இல்லையே, யார் யார் பேசினா சொல்லுங்கள்.
ம்.
சொல்லுங்கள்.
மற்ற திராவிட இயக்கங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான நபர்கள் பிசிஆர் ஆக்டை ஏற்கக்கூடியவங்க தானே.
அப்படியா?
ம்.
பிசிஆர் வந்து சரியாக நடைமுறைப்படுத்தப்படுதா?
ம்.
ஒருத்தன் வந்து சேலத்தில் வந்து ஒரு ஆள் வந்து மாணிக்கம் ஒன்றிய செயலாளர், ஒரு எஸ்சி பையனை, பட்டேல் சமூக பையனை எப்படி திட்டினார்னு பார்த்தீங்க.
ம்.
ஒரு வாரத்தில் எப்படி அவருக்கு பெயில் கொடுத்தீங்க?
ம்.
சரி, பெயில் கொடுத்து கொஞ்ச நாள்லேயே திருப்பியும் ஒரு மாத இடைவெளிக்குள்ளே நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரியல, அதான் சின்ன இடைவெளிக்குள்ளேயே அவருக்கு திருப்பும் அதே போஸ்ட்டை எப்படி கொடுத்தீங்க?
ம். ம்.
இது சொல்லுங்கள், பதிலை சொல்லுங்கள் பார்ப்போம்.
பிசிஆரில் அப்படி ஒரு இருக்கா? உடனே கொடுக்கக்கூடாது அந்த மாதிரி இருக்கா?
ஓ, அதில் வந்து இப்போ நாங்கள் அமெண்ட்மெண்ட்டாக கொண்டாடணும். ஒருத்தர் இல்லை ஒருத்தர் கட்சி பொறுப்பில் இருந்தாருன்னா அவர் வந்து அட்ராசிட்டி பண்ணிட்டாருன்னா அவரை வந்து நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா திரும்பவும் வந்து அந்த கட்சி பொறுப்பே அவர்
இல்லை அப்படி இருக்கு. இல்லை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். இல்லை நான் அப்படி கேட்கலண்ணே. வெளியே வந்தாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது சில நாட்களே பெயிலில் வெளியே வந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ பிசிஆர் போட்டால் இவ்வளோ நாள் வெளியே வரக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது வரையறை இருக்குதான்னு கேட்குறேன்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. ஒரு காலத்தில் இருந்தது.
ம்.
எப்படி இருந்தது?
ம்.
எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி வழக்கு நடக்கிற நபர் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு இருந்தது.
ம்.
அதை எடுத்த பெருமகனார் யார் தெரியுமா? இன்றைக்கு இருக்கிற சமூக நீதி காவலர்கள் தான். நான் எந்த ஊராட்சி, எந்த தலைவர், அவர் யாரோட சித்தப்பா புள்ளுன்னு எல்லாத்தையும் சொல்லுவேன். பல இடங்களில் சொல்லியும் இருக்கிறேன்.
ம். ம்.
அதால் சும்மா வந்து ஆறு என்ன இதுன்னு ஓனாயெல்லாம் அழுவானா.
ம்.
இளையராஜா புகார் கொடுத்தாரா?
ம்.
அவர் வருத்தப்பட்டாரா?
ம்.
இல்லை இளையராஜா சமூகத்தை சேர்ந்த நாங்கள் வருத்தப்பட்டோமா? இல்லை இல்லை.
ம்.
உங்களுக்கு என்ன வந்தது?
ம்.
அவன் வேலையை பாருங்கள்.
ம்.
என்னமோ நாட்டில் எந்த இடத்துலையும் தீண்டாமை இல்லை, அந்த கோயிலில் தான் இப்போ தீண்டாமை இருந்தது அப்படி மாதிரி கொதிக்கிறீங்க. பல ஊர்களில் சாமி போக முடியல, ஏ செத்தா பணத்தை கொண்டு போக முடியல, அப்போல்லாம் எங்கடா வச்சுருந்தீங்க?
ம்.
வாயில் எதனா வந்துட போகுது எனக்கு.
ம். ம்.
செத்தா பணத்தை கொண்டு போய் சிக்கல் தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லையா? இளையராஜாக்காக கொதிக்கிறவர்கள் அந்த மாதிரி சம்பவத்தில் எங்கே போகிறாங்க இவங்க? ஏன் ஒரு கோயிலுக்குள்ள உள்ள ஒன்றும் இதாக போச்சு, மலத்தை கலந்தான், குடித்தான், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனான், இன்னமும் அந்த வேதனை அந்த மக்களுக்கு இருக்குது. எவனாவது மருந்து போட்டிங்களா அதுக்கு? எவனாவது கேட்டிங்களா? இல்லை மரியாதை யாராவது கேட்டிங்களா? உயர்ந்த பெருந்தகைகள் யார் அதை வற்புறுத்தினீர்கள்?
ம்.
அதெல்லாம் போய் வேலையை பாருங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம். இளையராஜா அவர்களுடைய அந்த கோயில் பிரச்சனை பற்றி உங்களுடைய விரிவான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.